மதுரை துணை மேயரை திமுக புறக்கணிப்பதாக கூறியுள்ள அதிமுக மாமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சோலை ராஜா, மதுரை மாநகராட்சியில் துணை மேயரை வைத்து மாமன்ற கூட்டங்களை மேற்கொள்ளாவிட்டால் அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கி 25 மாநகராட்சிக்கு மேலே தமிழ்நாட்டில் இருந்தால் கூட கிட்டத்தட்ட மதுரை மாநகராட்சியில் மட்டும்தான் மாமன்ற குழுவே நடக்கலை. அது காரணம் மேயர் இல்லை, 5 மண்டல தலைவர்கள் இல்லை, 2 நிலைக்குழு தலைவர்கள் இல்லை. இப்போ வந்து ஒரு மாதம் மாமன்றம் நடக்கலை, விட்டோம். இப்போ ரெண்டாவது தடவையும் இந்த மாதம் முடிய போது மாமன்றத்தை கூட்டவே இல்லை. இப்படி நிறையா பிரச்சனைகள் நிறையா இருக்குது. சொன்னோம்னா இன்றைக்கி ஒரு நாள் கூட பத்தாது. அதே மாதிரி 15 வார்டோட பிரச்சனைகளும் அவங்கவுங்க கையில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பூரா பேருமே கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இதை இன்றைக்கி வந்து மக்களுக்காக கொடுக்க போகிறோம். நாங்கள் சும்மா இல்லை. அதே போல் அடுத்து மாமன்ற கூட்டம் நடக்கலைன்னா எடப்பாடியார் ஆணைக்கிணங்க எங்கள் செல்லூரார் ஒரு தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் கண்டிப்பாக நாங்கள் மதுரை மாநகராட்சியை கண்டித்து செய்வோம். தமிழ்நாடு அரசை கண்டித்து செய்வோம்.